யானை யானை. உலகின் மிகப்பெரிய மிருகம். நீண்ட தும்பிக்கை, பெரிய காதுகள், தந்தங்கள் உடையது. மிகுந்த நினைவாற்றல் மற்றும் புத்திசாலித்தனம் கொண்டது. இலைகள், பழங்கள் உண்ணும். ஒ ட் ட க ச் சி வி ங் கி ஒட்டகச்சிவிங்கி. உலகின் உயரமான மிருகம். நீளமான கழுத்து மற்றும் கால்கள் உடையது. மர இலைகள், குறிப்பாக அகேசியா இலைகளை உண்ணும். தனித்துவமான பழுப்பு நிறம் புள்ளிகளுடன் இருக்கும். மு ய ல் முயல். சிறிய அளவிலான விரைவாக ஓடும் விலங்கு. நீண்ட காதுகள், கூர்மையான கண்கள், மென்மையான ரோமம் உடையது. கேரட், புல், காய்கறிகள் உண்ணும். அதிகமாக இனப்பெருக்கம் செய்யும் தன்மை கொண்டது. சி ங்கம் சிங்கம். இது காட்டு அரசன் என்று அழைக்கப்படும். வலிமை, துணிவு ஆகியவற்றின் அடையாளம். குழுவாக வேட்டையாடும். பெரும்பாலும் பெண் சிங்கங்கள் தான் வேட்டையாடும். கு தி ரை குதிரை. மனிதனின் பழைய நண்பனாக கருதப்படும் விலங்கு. போக்குவரத்து, விவசாயம், குதிரைப்பந்தயம் போன்றவற்றில் பயன்படுத்தப்படுகிறது. வலிமை, வேகம் மற்றும் அழகின் அடையாளம். புல், தானியங்கள் உண்ணும். க ர டி கரடி. வலிமையானதும் தடிமனான உடல் கொண்டதும். மீன், பழம், தேன், சிறு விலங்குகள் ஆகியவற்றை உணவாக உண்ணும். கு ர ங்கு குரங்கு. மனிதனுக்கு நெருங்கிய தொடர்புடைய விலங்கு. புத்திசாலித்தனமும் சுறுசுறுப்பும் கொண்டது. மரத்தில் ஏறுதல், குதித்தல் ஆகியவற்றில் வல்லது. வாழை, பழம், விதைகள் உண்ணும். மா ன் மான். மென்மையான இயல்புடையது. அழகான கொம்புகளுடன் கூடிய விலங்கு. காடுகளில் கூட்டமாக வாழ்கிறது. புல், இலைகள், கனி உண்ணும். அமைதியையும் சாந்தத்தையும் குறிக்கும். க ழு தை கழுதை. உழைப்பு அதிகமாக செய்யும் விலங்கு. சுமைகள் எடுக்கும் பணிகளில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. சத்தமாக கூப்பிடும். பிடிவாதம், பொறுமை ஆகியவற்றின் அடையாளம். வ ரி க் கு தி ரை வரிக்குதிரை. குதிரையைப் போன்ற தோற்றம் உடையது. கருப்பு, வெள்ளை கோடுகளால் தனித்துவம் பெறுகிறது. கூட்டமாக வாழ்கிறது. புல் உண்ணும். ந ரி நரி. சாமர்த்தியமும் வஞ்சகத்தனமும் கொண்டது என்று சொல்லப்படும் விலங்கு. சிவப்பு, பழுப்பு நிற ரோமங்களை கொண்டது. நீண்ட வால் உடையது. சிறு விலங்குகள், பறவைகள், பழம் ஆகியவற்றை உண்ணும். இரவில் தான் அதிகமாக வேட்டையாடும்.